ஆற்றல். குண்டலினி ஆற்றல்னா இன்னைக்கு நீங்க நினைக்கிற மாதிரி வந்து ஏதோ போறோம் ஒரு இடத்துக்கு, நமக்கு குண்டலினி சக்தி எழும்பிருச்சு, நம்ம வந்து குண்டலினி ஆற்றலை பெற்று விட்டோம், அப்படியெல்லாம் கிடையாது. குண்டலினின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் இந்த சிவலிங்க தத்துவார்த்தத்தை உணரக்கூடிய ஆற்றல், மூலக்கணலை எழுப்பக்கூடிய ஆற்றல். அந்த மூலக்கணல் எழும்புனுச்சுன்னு சொன்னா முக்கண் திறக்கும். அப்படி முக்கண் மூலக்கணல் எழும்பி முக்கண் திறந்தால் நாம் ஜீவஜோதியாக முக்தி அடைவோம். அந்த குண்டலினி சக்தி முழுமையாக வேலை செஞ்சுச்சுன்னா நமக்கெல்லாம் சுத்தமா வேலை செய்யாது. ஏன்னா நாம மூச்சையும் நிறுத்தினதில்லை, நாம சூட்சம தேகத்துக்குள்ளும் போனதில்லை. எப்போது மூச்சை நிறுத்தி சூட்சம தேகத்துள்ளே செல்கின்றோமோ அப்போதுதான் அது முதன்முறையாக தனக்குள்ளே வந்து கனலை எழுப்ப துவங்கும். அந்த கனல் எழும்பும் பொழுது அது மேலே ஸ்ரீங்கரித்து கொண்டு ஸ்ரீங்காரமான சகசாரத்தை நோக்கி போகும். அப்படி போகும் பொழுது நம்மளுடைய ஆக்னேயத்தில் முக்கண்ணை திறந்தால் நமக்கு ஜீவன் முக்தின்னு சொல்லக்கூடிய விஷயம் கிடைக்கும். அதுதான் சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் அடைஞ்சாங்க. இன்னைக்கு வந்து நாம நினைக்கிற அளவுக்கு நாம எழுப்புறதுக்கு பேர்லாம் குண்டலினி சக்தி கிடையாது. உண்மையிலே மூச்சை நிறுத்தி நாம் தவம் ஏற்றினோம் என்று சொன்னால் அப்போதுதான் அது முறையாக வேலை செய்யும். ஏன்னா குண்டலினி ஆற்றல்னு சொல்லும் பொழுது அதை வந்து அவங்க எப்படி வந்து பார்க்கிறாங்க அப்படின்னா, ஔவை பிராட்டி சொல்றதை போலதான், இடகளை பின்களை எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணில் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலினி அதனை கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து முண்டலு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. இடகளை பின்களை எழுத்தறிவித்து, இடைகளையும் பின்களையும் எப்படி இயங்குதுன்ற விஷயத்தை சொல்லி காட்டி, கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி, நம்மளுடைய கடைன்னு சொல்லக்கூடிய முதுகுத்தண்டினுடைய அடிபாகத்துல சுழுமுனா நாடியும் அதிலிருந்து கபாலம் வரைக்கும் செல்லக்கூடிய பாதையை காட்டி, அந்த மூன்று மண்டலத்தினுடைய தூண்கள்லையும் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி, அங்கே கீழே சுருண்டு இருக்கக்கூடிய பாம்புன்னு சொல்லக்கூடியது அந்த குண்டலினி ஆற்றல், அதனுடைய நாவில் அதை உணர்த்தி குண்டலினி அதனில் கூடிய அஜபை, அப்போதுதான் அந்த பாம்பின் வழியாக அந்த குண்டலினி ஆற்றலை எழுப்பி விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து, அதிலிருந்து வெளியிலே படாத மந்திரம் வெளியில் எடுத்து உரைத்து மூலாதாரத்து முண்டலும் கனலை, மூலாதாரத்தின் வழியாக எழும்பக்கூடிய கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. அதை காலுனா தமிழ்ல இன்னொரு பொருள் மூச்சு, அதை மூச்சால் எழுப்பும் கருத்தை அறிவித்து அதன் வழியாக தான் நீங்கள் குண்டலினி ஆற்றலை எழுப்ப முடியும். அப்ப அது ஒரு சின்ன விஷயம் கிடையாது.